ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், நாம ஒரு விஷயத்துல போட்டி போட்டு ஜெயிக்கணுமே தவிர பொறாமை குணத்தால் மற்றவர்களை தோற்கடித்து நாம் ஜெயிக்க கூடாது. இது ஒரு சின்ன கதை மூலமா பாப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பெரிய காட்டில் யானை ரகு வாழ்ந்தான். அவன் எல்லோரிடமும் நல்லவனாகவும் உதவிகரமாகவும் இருந்தான். பெரும்பாலும் எல்லாரும் அவனிடம் மதிப்புடன் நடந்து கொள்வார்கள். அந்த காட்டில் ஒரு நரி சதுரன் இருந்தான். அவனுக்கு ரகுவின் புகழ் பிடிக்கவில்லை. இவர்களுக்கு யானைதான் எல்லாம், யாரும் என்னை பாராட்டவே மாட்டாங்களா என்று நரி சதுரன் பொறாமையுடன் இருந்தான். ஒரு நாள் காட்டில் ஒரு அறிவிப்பு வந்தது. புதிய தலைமை விலங்காக ஒரு விலங்கு தேர்வு செய்யப்பட வேண்டும். அறிவு, அன்பு, பொறுமை, வேகம் எல்லாவற்றிலும் சிறந்தவருக்கே அந்த பதவி. அதை தெரிந்ததும் யானை ரகு சந்தோஷமடைந்தான். ஆனால் நரி சதுரன் யோசித்தான், இப்பவே எல்லாரும் யானையதான் தேர்ந்தெடுக்க நினைப்பாங்க, ஆனா நானும் முயற்சி பண்றேன். ஆனால் நரி போட்டி போடுவதற்கு பதிலாக அவன் தவறான வழியை தேர்ந்தான். அவன் ராகுவை பற்றி தவறான வார்த்தைகள் பரப்பத் தொடங்கினான். யானை மெதுவானவன், அவனுக்கு புத்தி குறைவு, அவன் தூங்குற நேரம்தான் அதிகம் என்று எல்லாரிடமும் சொன்னான். ஆனால் யானை ரகு அதை பற்றி கவலைப்படவில்லை. அவன் தன் வழியில் இருந்தான். பிற விலங்குகளுக்கு உதவி செய்தான். சிறிய விலங்குகளை பாதுகாத்தான். புத்திசாலித்தனமாக செயல்பட்டான். முடிவில் தேர்வு நாள் வந்தது. விவாதம், அறிவு பரீட்சை, பொதுக் கேள்விகள் எல்லாம் நடந்தது. யானை ரகு மெதுவாகவே பேசினான். ஆனாலும் ஆழமாக உண்மையுடன் பேசினான். ஆனால் நரி சதுரன் வேகமாக பேசினான். நரி யாருக்கும் எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனால் செய்தது போல பொய் சொன்னான். அனைத்து பரீட்சைகளும் முடிந்த பின் முடிவை அறிவித்தது சிங்கம். இந்த காட்டின் தலைமை விலங்காக யானை ரகுவை தேர்வு செய்கிறோம். அவன் நம்பிக்கைக்குரியவன், பொறுமையுடன் பேசக்கூடியவன், உண்மையை நிலைநாட்டக்கூடியவன். விலங்குகள் அனைத்தும் சத்தமாக கைகொட்டி மகிழ்ந்தன. நரி சதுரன் தலைகுனிந்து நின்றான். அவன் தவறாக நடந்ததற்காக வருத்தப்பட்டான். யானை ரகு அவனிடம் சென்றான். நீயும் முயற்சி செய்திருக்கிறாய், ஆனால் பொறாமை கொள்ள வேண்டாம். உண்மையான போட்டிதான் நம்மை உயர வைத்துக் கொள்ளும். இனிமேல் ஒன்றாக பணியாற்றலாம். நரி சதுரனுக்கு மனம் மாற்றம் வந்தது. அதற்குப் பிறகு அவனும் நேர்மையாக செயல்படத் தொடங்கினான். பிறரை கீழ்த்தரமாக பேசும் பொறாமை வெற்றிக்கு வழியல்ல. உண்மையான உழைப்பு, நல்ல போட்டி, நேர்மையான முயற்சிதான் வாழ்க்கையில் உயர்த்தும். ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.